விநாயகம் பஜே மகாகணபதே. வல்லி தேவசேனா காந்தஸ்மரணம் ஜெய் ஜெய் சுப்பிரமணியோம். நம பார்வதீபதயே. ஹர ஹர மகாதேவா. ஸ்கந்தாய கார்த்திகேயாய பார்வதி நந்தனாய ச மகாதேவகுமாராய சுப்பிரமணியாய தே நமஹ. பிரம்மண்யம் பிரம்மணோபேதம் சர்மண்யம் குலசம்பதாம் அக்ரகண்யம் மகாத்யக்ஷம் சுப்பிரமணியமுபாஸ்மஹே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. உலகெங்கும் வாழக்கூடிய ஹிந்து மகாஜனங்களே, முருகப்பெருமானுடைய பக்தர்களே, சைவர்களே, ஏனைய அன்பர்களே, எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய திருவருளாலே நல்லதொரு வாய்ப்பானது ஸ்ரீ அண்ணா இணையதளம் மூலமாக நமக்கெல்லாம் கிடைத்திருக்கிறது. நாம் அனைவரும் இந்த சரவணபவ என்று சொல்லக்கூடிய மகாமந்திரத்தை ஓம் என்ற பிரணவத்தோடு சேர்த்து ஓம் சரவணபவ என்று ஜபித்து 1 கோடி முறை ஜபம் செய்து திருவருள் பெறும் வகையிலே 41 தினங்கள் இந்த மந்திரத்தை ஜபிக்க வேண்டும் என்கின்ற ஒரு முடிவோடு உலகெங்கும் இருக்கக்கூடிய அனைத்து இந்து மக்களையும் சைவர்களையும் முருகப்பெருமானுடைய பக்தர்களையெல்லாம் ஒன்றிணைத்து பல்வேறு நாடுகளிலும் இருக்கக்கூடிய எல்லா கோயில்களிலும் 41 தினங்கள் தைப்பூசம் வரையிலே இந்த மந்திரத்தை நாம் எல்லோரும் ஜபித்து பயனடைய வேண்டும். அதன் மூலமாக நாம் எல்லோரும் நம் மனதிலே எண்ணியிருக்கக்கூடிய எல்லா செயல்களிலும் வெற்றி பெற வேண்டும். நம்முடைய இல்வாழ்க்கையாகிய லௌகீக வாழ்க்கையிலும் ஆன்மீக வாழ்வாகிய வைதீக வாழ்விலும் சிறந்து விளங்கி இறையருள் பெற வேண்டும், இம்மையும் மறுமையும் பெற வேண்டும் என்கின்ற உயர்ந்த நோக்கோடு நமது பிள்ளையார்பட்டி சிவஸ்ரீ அண்ணா அவர்களால் முன்மொழியப்பெற்று பல்வேறு மடாதிபதிகள் ஆதீனங்களுடைய நல்லாசியோடும் இந்த நல்ல வைபவமானது தொடங்கி நிகழ்ந்து வருகிறது. அந்த கோடி மகாமந்திர ஜபத்திலே நாமும் ஒரு பங்கு கொண்டு இறைவனுடைய அருளை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். எல்லோரும் உச்சரிப்போம். தினமும் நம்முடைய இல்லத்திலே ஒரு முருகனுடைய சன்னிதானத்தை ஏற்படுத்துவோம்.
சாநித்தியத்தை ஏற்படுத்துவோம். முருகனுடைய திருவுருவோ அல்லது ஒரு சித்திரமோ அல்லது ஒரு திருவிளக்கோ ஏற்றி வைத்து தினமும் இந்த மந்திரத்தை நம்மால் இயன்றவரை செய்து இந்த 1 கோடி ஜபத்திலே நாமும் பங்கு பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நம்மால் முடிந்தால் எல்லோருமே 1 கோடி முறை இந்த மந்திரத்தை ஜபிக்க முயலுவோம். ஓம் சரவணபவா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.